வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையோன் வல்லா அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தின் மீதும் அவர்களின் உன்னதமான தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. மாணவர்களின் பேச்சு திறனை உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மன்றத்தில் நன்றி செலுத்துவோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அன்பு நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே, நம்ம நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்வில் செய்த மிக முக்கியமான துவாக்களில் ஒன்று, யா அல்லாஹ் என்னை அதிகம் நன்றி செலுத்துபவனாக ஆக்கு என்பதாகும். இறைவன் நமக்கு இதுவரை செய்த, இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிற, இனி நம் மரணம் வரை செய்ய இருக்கின்ற உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துவது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமையாகும். அன்பானவர்களே, நன்றி செலுத்தினால் உயர்வு பெற்ற வரலாறுகளும் நன்றி மறந்ததினால் அழிந்து போன வரலாறுகளும் குர்ஆனில் அநேக இடத்தில் காண முடியும். இப்ராஹிம் நபியை தேர்வு செய்தோம் என்று சொல்லும் இடத்தில் அதற்கான காரணங்களை கூறும்போது அவர்களின் சிறந்த பண்பில் ஒன்றாக அவர் நன்றி செலுத்துபவராகவும் இருந்தார் என்று நஹ்ல் அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அதே போன்று நன்றியமல்ல சில சமுதாயங்களின் அழித்த வரலாறுகளையும் குர்ஆனில் அநேக இடத்தில் காண முடியும். அன்பானவர்களே, நாம் முதலில் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பதை அறிந்து கொள்வோம். நன்றி செலுத்துவது மூன்று அமைப்பில் இருக்க வேண்டும். உள்ளத்தால் நன்றி செலுத்த வேண்டும், நாவினால் நன்றி செலுத்த வேண்டும், உடல் உறுப்புகளால் நன்றி செலுத்த வேண்டும். உள்ளத்தால் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் கடமையாக்குள்ள கடமைகளை செய்ய வேண்டும். இது உடல் உறுப்புகளால் செய்யும் நன்றி. அல்லாஹ்வை புகழ வேண்டும். இது நாவினால் செலுத்தும் நன்றி. இம்மூணும் நம்மிடம் இருந்தால் நாம் முழுமையாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவராக ஆக முடியும் இன்ஷா அல்லாஹ். அதே சமயம் நன்றி உணர்வு நமக்குள் வர அல்லாஹ்வுடைய நிஹ்மத்துகளை நாம் அறிய வேண்டும். அல்லாஹ் தஆலா தன் வேதத்தில் கூறியுள்ளான், நீங்கள் நான் செய்திருக்கின்ற நிஹ்மத்துகளை எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்கவே முடியாது என்று. நமக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் நாம் உடனே அல்லாஹ்வை திட்ட ஆரம்பித்து விடுகிறோம். ஆனால் நோயில் கூட அல்லாஹ்வுடைய நிஹ்மத்தை பார்ப்பதுதான் சிறந்த முஸ்லிமின் அடையாளம். எனக்கு ஏதாவது நோய்வாய் ஏற்பட்டால் நான் 4 நிஹ்மத்துகளை பார்ப்பேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் என்னை விட மோசமானவர்களை பார்த்து அல்லாஹ் அவர்களை விட என்னை ராகத்தாக்கி உள்ளானே என்று அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வேன். எனக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் நான் பொறுமையாக மேற்கொள்வேன், மேலும் அந்த பொறுமையை கொடுத்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வேன் என்றார்கள். எனக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் என் தீனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது என்று அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வேன். எனக்கு எந்த நோய் ஏற்பட்டாலும் நான் நன்மையை எதிர்பார்ப்பேன், மேலும் அந்த நன்மை அந்த எண்ணத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வேன் என்றார்கள். அந்த ஒரு தடவை இப்னு இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை உபதேசம் செய்வதற்காக ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அரசபைக்கு அழைத்தார்கள். இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சொம்பில் தண்ணி கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், ஹாரூன் ரஷீதே, இந்த தண்ணி உன் உடம்புக்குள் போக வேண்டும் என்றால் எவ்வளவு விலை கொடுப்பாய் என கேட்டார்கள். அதுக்கு என் பாதியாட்சியை கொடுத்து விடுவேன் என்று சொன்னார்கள். சென்ற தண்ணி திருப்பி வர வேண்டும் என்றால் எவ்வளவு விலை கொடுப்பாய் என கேட்டார்கள். அதுக்கு என் மீதி ஆட்சியும் கொடுத்து விடுவேன் என்று சொன்னார்கள். அப்படியானால் உன்னுடைய ஆட்சி இந்த சொம்பு தண்ணீரை விட மிக கேவலமானது என கூறினார்கள் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்பானவரே, நாம் குடிக்கும் தண்ணீரை வைத்தே அல்லாஹ்வுடைய நெஹ்மத்தை நாம் உணரலாம். அல்லாஹ்வுடைய நெஹ்மத்துகளை உணர்ந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.